வீரயுக நாயகன் வேள்பாரி பாகம் அறுபத்தி ஆறு. இப்போது வஞ்சி துறைமுகத்தை வந்து சேர்றாரு நம்ம உதியஞ்சேரல். அவர் வந்த உடனே நம்ம ஹிப்பாலஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் தான் இருக்கார். நம்ம அரண்மனைக்கு தானே வர சொன்னோம், அவர் ஏன் துறைமுகத்துக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஹிப்பாலஸ் ஒரு குழப்பத்தோட சரி நாமளே துறைமுகத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போது நம்ம ஹிப்பாலஸுடைய தளபதியான திரேஷியன் அப்படிங்கிறவருமே வந்து பார்த்தோன்னா கூட கிளம்புறாரு. ரெண்டு பேருமே இப்போ வஞ்சி துறைமுகத்துக்கு போகிறாங்க. ஏன்னா அங்கே தான் நம்ம உதியஞ்சேரல் வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேர் போகிறாங்க. போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தளபதி, அதாவது சேர நாட்டின் தளபதி துடும்பன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசர் இங்கே தான் இருக்கார், துறைமுக மாளிகையில் தான் இருக்கார், நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போகிறதுக்காக வராரு. நம்ம ஹிப்பாலஸ்க்கும் திரேஷியனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்த்த உடனே இவர் தான் சேர நாட்டுடைய தளபதின்னு தெரிஞ்சிருச்சான். ஏன்னா நல்லா ஆள் நல்லா ஹைட்டாக நல்லா பாடியெல்லாம் சூப்பராக வச்சுருக்காரு அந்த துடும்பன் அப்படிங்கிற தளபதி. இவரை பார்த்த உடனே வந்துட்டு ஓகே இவர் தான் சேர நாட்டினுடைய தளபதின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் கூடவே இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. அப்படியே துறைமுக அரண்மனைக்குமே போகிறாங்க. அங்கே போனால் நம்ம உதியஞ்சேரல் இருக்கார். உதியஞ்சேரல் கிட்ட இப்போ நம்ம ஹிப்பாலஸ் போயிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. கேட்குறாரு, இந்த மாதிரி உங்களை நான் என்னுடைய அரண்மனைக்கு தானே வர சொன்னேன், நீங்கள் ஏன் துறைமுகத்துக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, உங்களுக்கு நான் ஒன்று காட்டுறேன் வாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அந்த அரண்மனைக்கு மேலே போகிறாங்க. அந்த அரண்மனைக்கு மேலேருந்து பார்த்தா நல்லா அந்த துறைமுகம் முழுசாக தெரியும். அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா கூட்டிகிட்டு போகிறாரு நம்ம சேர மன்னன் உதியஞ்சேரல். அப்படி அங்கே போய் பார்த்த உடனே நம்ம ஹிப்பாலஸ்க்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி, ஒரு ஆச்சரியம். அது என்ன அப்படின்னா அந்த துறைமுகம் முழுக்க ஏகப்பட்ட கப்பல்கள், நிறைய புது புது கப்பல்கள், புதிய போர் வீரர்கள்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு படையவே கூப்பிட்டு வந்திருக்காரு நம்ம உதியஞ்சேரல். அதை பார்த்த உடனே நம்ம ஹிப்பாலஸ்க்குனா ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹா, பெரிய படையவே நீங்கள் தூக்கிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப அருமை அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு நம்ம ஹிப்பாலஸ். இதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு காட்ட வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நம்ம ஹிப்பாலஸ்க்கு ஒன்றுமே புரியல, இதை தாண்டி வேறு என்ன முக்கியமான விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அந்த துறைமுகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு பெரிய கப்பல், அந்த கப்பல்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிற மாதிரியான சத்தங்கள் வந்துட்டு பயங்கரமாக அதிகமாக ஆரம்பிக்குது. அதை கேட்ட உடனே எங்கேருந்து இத்தனை சத்தம் வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹிப்பாலஸ் ஒரு மாதிரி அந்த கப்பலையே உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது என்னது, அது அதுலேருந்து என்ன வரப்போகுதுங்கிற மாதிரி பார்க்க நம்ம உதியஞ்சேரலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வத்தோடு அது வந்துருச்சா, நான் நினச்சது வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி உற்று நோக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹிப்பாலஸ்க்கு ஒன்றுமே புரியல, அப்படி என்னத்தை இவங்க கொண்டு வந்திருக்க போகிறாங்க, அதுவும் பயங்கரமாக சத்தமாக வேற இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. மரச்சட்டங்களால் ஆன நார் சதுர கூடுகளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க கப்பல்ல இருந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த உடனே என்னடா இது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக யோசிக்கிறாரு நம்ம ஹிப்பாலஸ். அதுவும் இல்லாமல் அதை தூக்கிட்டு வந்த அந்த ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய அந்த உருவம், அதுக்கப்புறம் அவங்க மேலே போட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள், அதெல்லாம் பார்த்துட்டு யார் இவங்க, ஏதோ வித்தியாசமாக இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹிப்பாலஸ் கேட்க, அவங்கெல்லாம் நக்கவார தீவுலேருந்து வந்தவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு நம்ம உதயஞ்சேரல். அதை சொன்ன உடனே நம்ம ஹிப்பாலஸ்க்குன்னா பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா நக்காவாரத்தீவுலேருந்து யார் இருப்பாங்க அப்படின்னா மனிதர்களை தின்னக்கூடிய காட்டுவாசிகள் தான் அங்கே இருப்பாங்களாமா. அப்பேற்பட்ட ஒரு கொடூரமான தீவு தான் அந்த நக்கவாரத்தீவு அப்படிங்கிறது. அந்த தீவுல இருந்தால் மனிதர்களை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை இல்லை, அந்த தீவினுடைய கீழ்ப்பகுதியில் தான் மனிதர்களை தின்னக்கூடிய அந்த காட்டுவாசிகள் இருப்பாங்க. அந்த தீவினுடைய மேல் பகுதியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட தான் நாங்கள் ஒப்பந்தம் செஞ்சுருக்கோம், அவங்க தான் இந்த பெரும் மரச்சட்டங்களை தூக்கிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்த மரச்சட்டங்களுக்குள்ளேருந்து ஏகப்பட்ட ஊளையிடக்கூடிய ஒரு சத்தம் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா காதையே கிழிக்கிற மாதிரியான சத்தம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹிப்பாலஸ்க்கு கேட்குது. அப்படி அந்த மரச்சட்டங்களுக்குள்ளே என்ன வச்சுருக்கீங்க, அந்த கூடுகளை அகற்றுங்க, உள்ளே என்ன இருக்குன்னு நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஹிப்பாலஸ் கேட்க, அந்த சத்தத்தை கேட்ட உடனே நம்ம உதயஞ்சேரலுக்குன்னா அவ்வளோ சந்தோஷம். நான் நினச்சது வந்துருச்சு, நான் எதிர்பார்த்தது வந்துருச்சு வந்துருச்சுங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷத்தில் பயங்கரமாக கத்துறாரு. ஏங்க இப்படி கத்துறீங்க, அப்படி என்னங்க உள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்க, உடனே அதுக்கு அந்த கூண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த துணியை விளக்குறாங்க. விளக்கி பார்த்தா உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தோகை நாய்கள். அந்த தோகை நாய்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்துது. அந்த ஊளையிடக்கூடிய சத்தம் வந்துட்டு அப்படி இருக்குது. எல்லாரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயந்து ஓடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த பழைய வீரர்கள், அதாவது நம்ம சேர நாட்டினுடைய வீரர்கள் எல்லாமே ஒரு செகண்டு பயப்படுறாங்க. ஆனால் அந்த மரச்சட்டங்களை தூக்கிட்டு வந்தாங்கல்ல, நக்கவாரத்தீவுல வந்த மனிதர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதிர்ச்சிக்கும் உள்ளாகலை. அவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த நாய்கள் இப்படி தான் கத்துன்னு சொல்லி. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சேர நாட்டு வீரர்கள் தான் கொஞ்சம் பயப்படுறாங்க. நம்ம ஹிப்பாலஸ்மே என்னது இது கொடூரமாக இருக்குது, அதாவது அந்த நாய் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அதனுடைய வால் வந்துட்டு ஒரு தோகை மாதிரி இருக்குமா, நாய் மாதிரியான உருவம் கொண்டு இருக்குமா. அந்த நாயினுடைய முகம் முழுக்க வாய் தான் இருக்குமா, அவ்வளோ பெரிய வாய் இருக்குமா, கொடூர பற்களுமே இருக்குமா. அது வந்துட்டு பயங்கரமாக ஓடி போய் வேட்டையாடக்கூடிய ஒரு வேட்டை விலங்கு அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாரு சேர மன்னர். பொதுவாக இந்த விலங்குகளெல்லாம் குதிரையினுடைய கழுத்தை பிடிச்சி கடிச்சது அப்படின்னா அந்த குதிரை சாகிற வரைக்கும் விடாதாமா. அவ்வளோ ஒரு கொடூரமான வேட்டை விலங்கு தான் இந்த தோகை நாய்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ நம்ம உதயஞ்சேரல் கேட்குறாரு, அதாவது பரம்பு நாட்டை நான் ரொம்ப நாளாகவே வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதாவது அந்த குட்டநாடு அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு போர் யுக்தியெல்லாம் ரெடி பண்ணி பரம்பு நாட்டை தாக்கணும்னு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்குமே யாராலையுமே அந்த பரம்பு நாட்டை நெருங்க கூட முடியலையே, அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஹிப்பாலஸ் அம்மா நோக்கி கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹிப்பாலஸ் சொல்கிறாரு, ஆ தெரியும், என்ன அப்படின்னா பரம்பு நாட்டில் பயங்கரமான மலைகளெல்லாம் இருக்குது, அதை தாண்டி போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் வந்துட்டு பரம்பை நெருங்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஹிப்பாலஸ் சொல்ல, இல்லை மலைகள் காரணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம உதயஞ்சேரல் சொல்கிறாரு. வேற என்ன காரணம்னு சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, பாதைகள் தான் காரணம். இப்போ வரைக்குமே பரம்பு நாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு உருப்படியான பாதையை யாருமே சொல்லி நான் பார்த்ததே கிடையாது. அது முழுக்க முழுக்க காட்டுப்பகுதி, அந்த காட்டுக்குள்ளே பூந்து எப்படி எப்படியோ போகிறானுங்க, எங்கேயோ பூந்து எப்படியோ பரம்பு அந்த எவ்வியூருக்கு போயிடுறாங்களே தவிர அது ஒரு இதுதான் பாதை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஒற்றராலுமே இது வரைக்கும் சொல்ல முடியலையாம். அதாவது எத்தனையோ ஒற்றர்கள் அந்த பரம்பு நாட்டுக்கு போயிட்டு வந்துமே கூட அந்த பரம்பு நாட்டுக்கு போகிறதுக்கு இதுதான் பாதைன்னு ஒருத்தன் கூட ஒழுங்காக சொன்னது இல்லையா. ஒருத்தன் ஒன்று சொல்கிறானா, இன்னொருத்தன் ஒன்று சொல்கிறானா, ரெண்டு ஒற்றர்கள் ஒரே பாதையை காட்டி நான் பார்த்ததே இல்லை, அவ்வளோ ஒரு சிக்கலான பாதைகள் தான் பரம்பு நாட்டுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமாம் அவங்க மட்டும் எப்படி போயிட்டு போயிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு நம்ம ஹிப்பாலஸ். அதுக்கு நம்ம உதயஞ்சேரல் சொல்கிறாரு, பொதுவாகவே இந்த காட்டு விலங்குகள் இருக்கு இல்லையா, அந்த விலங்குகளுடைய பாதையை தான் மனிதர்களுமே பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் என்னப்பா அந்த விலங்குகளுடைய பாதையிலே நாமளும் போவோம், கரெக்டாக எவ்வியூர் போயிடலாமல்ல அப்படின்னு கேட்க, அதுதான் கிடையாது, விலங்குகளுடைய பாதை எங்கே போய் முடியும்னா நீர்நிலைகளில் தான் போய் முடியுமா. ஏன்னா விலங்குகள் காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கு, அதுக்கு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நீர்நிலை இருக்கும் இல்லையா, அங்கே வரைக்கும் தான் அந்த விலங்குகளுடைய பாதை இருக்குமா. ஆனால் நம்ம எவ்வியூர் அந்த பாதையில் போனால் வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது. விலங்குகளுடைய பாதையில் பாதி தூரம் போக வேண்டியது இருக்குமா. அதுக்கப்புறமா மனிதர்கள் போகிற மாதிரி சின்ன சின்ன பாதைகள் அங்கங்கே இருக்குமா, அது யாருடைய கண்ணுக்குமே தெரியாதான் பெருசாக. அப்படிப்பட்ட பாதைக்குள்ளே பூந்து மே காடு மேடெல்லாம் ஏறி போனால் தான் நம்மளால் எவ்வியூருக்கே போக முடியுமா. நாம் வந்துட்டு அந்த விலங்குகளுடைய பாதையிலேயே நம்ம நேராக போயிட்டு இருந்தோம்னா எவ்வியூருக்கு போக முடியாது, திசை மாறி அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே போயிடுவோமா, அங்கேருந்து வெளியே வர்றதே கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு காடு தான் அந்த பரம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு நம்ம உதியஞ்சேரல். இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஹிப்பாலஸ்க்குனா ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்னடா சொல்கிறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் எப்படிடா அவங்கள ஜெயிக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்க, சரி அதுக்கும் இந்த நாய்க்கும் என்ன சம்மந்தம், இந்த நாய் அந்த பாதையை கண்டுபிடிச்சிருமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை இல்லை நம்ம பாரி இருக்கார்ல, அந்த பரம்பு நாட்டில் வந்து பார்த்தோன்னா குதிரைப்படை தான் பயங்கர ஒரு ஸ்ட்ராங்கான படை அப்படின்னுமே சொல்கிறாங்க. அதாவது நம்ம பாரியுடைய குதிரைப்படையை வீழ்த்துறதுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக, எந்த பாதையிலிருந்து எந்த திசையிலிருந்து குதிரைப்படையில் ஒரு வீரன் வருவான் அப்படின்னு சொல்ல முடியாதான். அந்த மாதிரி ஒரு சிக்கலான பாதையில் வச்சு நம்மளை செஞ்சு விட்டுருவானுங்க அவங்க. அதனால் குதிரைப்படையை தான் நம்ம அழிச்சாகணும் முதல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஓ அதுக்காக தான் இந்த நாயா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம் இந்த தோகை நாய்களை மட்டும் நாம் எடுத்து விட்டோன்னு வைங்க, அது போயிட்டு குதிரைப்படையிலிருந்து எந்த திசையிலிருந்து எவன் வந்தாலும் சரி இந்த தோகை நாய்கள் மோப்பம் முடிச்சு போய் அந்த குதிரையை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி அதாவது கொன்று, அதே மாதிரி மீதமுள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய குதிரைகள் இருக்குல்ல அதுகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது மோப்பம் முடிச்சிருமா. இந்த தோகை நாய்கள் மோப்பம் பிடிச்சி அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி இந்த நாய்கள் ஓடி போய் அந்த குதிரைகளை கவ்வ போகுமா. அந்த சமயத்தில் பாதை என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதாவது இந்த நாய் பின்னாடியே நம்ம ஓடி போனோம்னா அந்த குதிரைப்படை எங்கே நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த குதிரைப்படை எப்படி இருந்தாலும் எவ்வியூர் வரைக்கும் நிற்கும். எவ்வியூர் வரைக்குமே இந்த நாய்கள் போயிட்டு அந்த குதிரைகளை வந்து கவ்வி கவ்வி சாப்பிட்டுட்டு இருக்கும். இந்த நாய்கள் பின்னாடியே போய் நம்ம பாதையை கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி உதயஞ்சேரல் சொல்கிறாரு. அதை சொன்ன உடனே நம்ம ஹிப்பாலஸ்க்கு என்னப்பா இவ்வளோ பெரிய பிளான் போடுறீங்க, இந்த அளவுக்காப்பா உங்கள் மூளை இருக்கும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா இன்னும் நிறையா மரச்சட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பல்லேருந்து கொண்டு வரப்படுது. அதிலெல்லாம் பயங்கரமாக ஊழ விடுது அந்த நாய்களெல்லாம். அதெல்லாம் கேட்டு ஆஹா எவ்வளோ சத்தமாக இருக்குது இந்த நாய்களுடைய இது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு நம்ம ஹிப்பாலஸ். பரவாயில்ல, இந்த நாய்கள் தான் நம்மளுடைய படைக்கு முக்கியமான ஒரு வேலையை பார்க்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம உதயஞ்சேரல் சொல்லிட்டு, சரி இப்போ நீங்கள் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, அதாவது மாலை நேரத்தில் என்னுடைய முழு திட்டத்தையுமே நான் உங்களை கூப்பிட்டு சொல்கிறேன், என்னுடைய அரண்மனைக்கு கூப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி உதயஞ்சேரல் சொல்லிட நம்ம ஹிப்பாலஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா அவங்க மத்தியானம் உணவு உண்டுகிட்டு இருக்காங்க. யார்? நம்ம ஹிப்பாலஸு, நம்ம திரேஷியன் அவருடைய படை தளபதி, அப்புறம் இன்னும் சிலர்லாம் வந்து பார்த்தோன்னா அங்கே தான் இருக்காங்க. அப்படி உட்காந்துட்டு இருக்கிறப்ப நம்ம திரேஷியன் ஒரு வார்த்தை சொல்கிறான். என்ன அப்படின்னா, இந்த சேர மன்னர்களும் சரி பாண்டிய மன்னர்களும் சரி, அந்த அல்லது அந்த குட்ட நாட்டு வீரர்கள் அவங்களும் சரி, அவங்க எல்லாருமே இதே மாதிரி தான் பரம்பு நாட்டின் மேலே ஏதோ ஒரு போர் தொடுத்து போகிறப்பெல்லாம் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டே தான் போகிறாங்க. இப்போ எப்படி இந்த தோகை நாய்கள்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிறையா புது புது விஷயங்களை வச்சு கரெக்டாக வந்து ஆராய்ஞ்சு தான் அவங்க போர் தொடுத்தாங்க. ஆனால் அப்படி இருந்துமே பரம்பு நாட்டினுடைய தொடக்கத்தை கூட அவங்களால தாண்ட முடியல. அவ்வளோ வலிமையானவர்கள் தான் பரம்பு மக்கள். அப்படி இருக்கிறப்ப இந்த தோகை நாய்கள் அப்புறம் இன்னும் சில விஷயங்களெல்லாம் நம்ம என்னதான் வந்துட்டு அவர் பயங்கரமாக ஆராய்ஞ்சு யுக்திகளை சொன்னாலுமே இதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, பரம்பை கண்டிப்பாக நம்மளால் ஜெயிச்சிட முடியுமாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரேஷியன் சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹிப்பாலஸ் சொல்கிறாரு, என்னதான் இவ்வளோ நாட்கள் அவங்க தோற்று போயிருந்தாலுமே இப்போ அவர் சொன்ன அந்த ஒரு திட்டத்தில் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுவும் இல்லாமல் ரொம்ப வெறியோடு தான் இருக்காங்க நம்ம பாண்டிய தேசமும் சரி சேர தேசமும் சரி, ரொம்ப வெறியோடு தான் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி நாமளும் கூட சேர்ந்தோம்னா பரம்பை பிடிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹிப்பாலஸுமே சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மாலை நேரத்தில் நம்ம சேர மன்னர் கூப்பிடுறேன்னு சொல்லியிருந்தார்ல, கூப்பிடவே இல்லை. ரொம்ப நேரமாகியும் கூப்பிடவே இல்லை. சரி என்னடாண்டா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே போய் பார்த்துடலான்ட்டு நம்ம ஹிப்பாலஸு, திரேஷியன் இவங்க எல்லாருமே கிளம்பி மறுபடியும் துறைமுக அரண்மனைக்கு வராங்க நம்ம சேர மன்னரை பார்க்கறதுக்காக. அப்படி வந்த இடத்துல நம்ம சேர மன்னர் பயங்கர ஆழமாக ஒன்று ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க வந்த உடனே நம்ம ஹிப்பாலஸை கூப்பிட்டு, வாங்க வாங்க, அதாவது நான் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், ஒற்றன் வந்து என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனான், அதை பற்றி தான் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நாம் எவ்வளோவோ வந்துட்டு திட்டங்கள் போட்டிருக்கோம், அதாவது பெரிய படைகளை கூட்டிகிட்டு வந்திருக்கோம், அப்புறம் அந்த நக்கவாரத்தீவுலேருந்து சில ஆட்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம், தோகை நாய்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம், இதெல்லாம் இருந்துமே எனக்கு ஒரு குழப்பம் தீரலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால தான் உங்களை நான் கூப்பிட முடியல, மாலை நேரத்தில் உங்களை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு கூப்பிடல இல்லையா, அதனால தான் கூப்பிடலங்கிறாரு. அப்படி என்னங்க உங்களுக்கு குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹிப்பாலஸ் கேட்குறாரு. அப்படி கேட்ட உடனே நம்ம சேர மன்னர் சொல்கிறாரு, அதாவது சோழன் இருக்கான்ல, அதாவது நம்ம சோழ மன்னர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய படையை திரட்டிட்டு இருக்கானாமா பரம்பு நாட்டுக்கு எதிராக. அதாவது பாண்டிய தேசத்துக்கும் பரம்புக்கும் ஒரு பகை இருக்குது, எங்களுக்கும் பரம்புக்கும் ஒரு பகை இருக்குது. ஆனால் இந்த சோழ தேசத்துக்கும் பரம்புக்கும் எந்த ஒரு பகையும் இல்லை. இருந்தாலுமே அந்த சோழ மன்னன் பயங்கரமாக வந்துட்டு படைகளை வந்துட்டு திரட்டிட்டு இருக்கானாமா. அதாவது இப்போதான் வந்துட்டு ஒற்றன் சொல்லிட்டு போனேன் என்கிட்ட, அவன் திரட்டி இருக்கக்கூடிய அந்த படை பலத்தை யோசிச்சு பார்த்தா என்னால் கற்பனை கூட பண்ண முடியல, அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா அவன் படையை திரட்டி இருக்கான். அப்படி அவனுக்கும் பரம்புக்கும் என்ன பகைன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி சொல்கிறாரு நம்ம உதயஞ்சேரல்.